மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு சில மூலிகைகளை சொல்கிறேன், ஒரு சில மெத்தடுகள், அதுக்கான தீர்வுகள் எப்படி எப்படிங்கிறத சொல்கிறேன். நீங்கள் அதை பயன்படுத்துங்க. எப்படின்னா, நம்ம வீட்டிலையே ஒரு சிலர் அமாவாசை நேரத்தில் நல்லா கவனமாக கேளுங்க, அமாவாசை நேரத்தில் வீட்டில் பாத்திரம் மட்டம் பூரா உடையும். சம்பந்தமே இல்லாமல் நம்ம சும்மா சிவனேன்னு இருப்போம். நம்ம இப்போ நாலு பரம்பரைக்கு முன்னாடி உள்ளவங்களெல்லாம் திட்டுவாங்க, நோத்தா உன்னை பிள்ளை வளர்த்தது சரியில்லை, அப்படி இல்லை, இப்படி இல்லை, அப்படி இப்படி இப்படின்னு கெட்ட கெட்ட வார்த்தையாக பேசுவாங்க. அது ஆண்களை விட பெண்களுக்கு கொஞ்சம் என்னமோ தெரியல, எனக்கு அதிகமாக தெரியுது. ஏன்னா என்னுடைய வயசு அனுபவத்தில் எத்தனையோ பேரை நான் பார்த்துருக்கேன். அந்த அடிப்படையில் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு குடும்பம்னு வரையில் நம்மளுடைய தமிழ் கலாச்சாரத்துக்கு அது ஒரு கருப்புன்னு வச்சுக்கிறீங்களே, ஸோ ஒரு துக்க இது. அதை மாற்றுறதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு சில மூலிகைகள் சொல்கிறேன். நம்பர் ஒன், சந்தேகப்படுறாங்கன்னு வச்சுக்கிறீங்களே, ஒரு ஆண் பெண் மே தன்னுடைய மனைவி மேலே சந்தேகப்பட்டா அந்த குடும்பம் சீன் முடிஞ்சுச்சு, அத்தோட சரி, அழிஞ்சே ஒரு. அப்போ என்ன ஆகும்? எரி முன்னர் வைத்த ஒரு போல், ஒரு வைக்கப்படக்குள்ள போய் தீ வச்சா என்ன ஆகும்? அது மாதிரி. இதே நேரத்தில் ஒரு பெண் தன்னுடைய கணவன் மேல் சந்தேகப்பட்டா அந்த பெண்ணுடைய லைஃப் போச்சு. நிம்மதியாக தூங்க முடியாது, சமைக்க முடியாது, சாப்பிட முடியாது, வீடை ஊட்ட முடியாது, எந்த வேலையும் பார்க்க முடியாது. என்ன பண்ணுறாரோ தெரியலையே, யார்கிட்ட பேசுகிறாரோ தெரியலையே. ஏன்னா எனக்கு வர்ற தகவலை வச்சு ஒரு அம்மா சொன்னாங்க, நான் அதிலே போய் போய் எனக்கு அது ஒரு நோய் மாதிரி ஆயிடுச்சு, அதுலேருந்து எனக்கு தீர்வு சொல்லுங்க அப்படின்னாங்க. அவங்களுக்கு நான் தீர்வு சொன்னேன், சரியாயிருக்கு. ஏன் நம்மளுடைய அந்த மூலிகையில் அந்த குணத்தை செய்யும். அந்த அடிப்படையில் நம்பர் ஒன் மாதுளம்பழம், மாதுளம்பழம், மாதுளம்பழம். இந்த மாதுளம்பழத்தை எந்த அளவுக்கு இதை பயன்படுத்துகிறோமோ, எல்லாரும் சாப்பிடலாம். மாதுளம்பழத்தை நம்ம சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு நம்ம குடல் அப்படியே இந்த குடல்ல உள்ள புண்கள் பூரா ஆறி இந்த குடலுக்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுத்து, இந்த குடல்ல இருந்து தான் ஒரு சில வாயுக்கள் வந்து மூளைக்கு செல்லக்கூடிய நரம்புகளுக்கு தூண்டுதல் கொடுக்குது. அந்த அடிப்படையில் நல்ல சென்சிட்டிவான நரம்புகளை உருவாக்கக்கூடிய ஆற்றல் இந்த மாதுளம்பழத்துக்கு இருக்கு. சந்தேக புத்தி நூறு சதவீதம் குறைய வேண்டுமா? ஆணோ பெண்ணோ மாதுளம்பழத்தை கொடுங்க, நிவர்த்தியாகும். ரெண்டாவது, அமாவாசை நேரத்தில் பௌர்ணமி நேரத்தில் திட்டுறாங்க, பல்ல கடிக்கிறாங்க, சம்பந்தமே இல்லாமல் பேசுகிறாங்க அப்படின்னு வச்சுக்கிறீங்களே, அவங்களுடைய உடம்பை தொட்டு கொஞ்சம் ஒல்லியாக இருந்தாங்கன்னா அவங்க உடம்பை தொட்டு பாருங்க, கன கன கனன்னு இருக்கேன். அதாவது பித்த உடம்பு, அதாவது வளர்பிறை தோறும் பித்தம் அறி அதிகரித்து அறிவுற்று பித்தனாவான் அப்படிங்கிறது சித்தர் வாக்கு. அந்த அடிப்படையில் இந்த பௌர்ணமி வெளிச்சத்திலிருந்து வரக்கூடிய ஒளி கதிர்கள் அவங்க மேலே படும்போது மற்றவங்களை காட்டிலும் இவங்களுடைய மூளை நரம்பு பாதிக்குது. காரணம், இது பித்த நாடி ஓட ஓட என்ன செய்யும், நரம்புகளுக்கு வந்து சூடாகி மூளையை பாதிக்கும். அப்போ அந்த மூளையில் உள்ள சூட்டை இறக்கணும்னா பித்தத்தை இறக்கணும். அப்போ பித்தத்தை வெளியேற்றுறதுக்கு அந்த காலத்தில் என்ன செய்வாங்கன்னா வாந்தி எடுக்க சொல்லுவாங்க. பித்தத்தை வாந்தி எடுக்கிறதுக்கு எவ்வளவோ மெத்தடுகள் பயன்படுத்துவாங்க. எலுமிச்சம்பழத்தை வந்து சாப்பிட சொல்கிறது, எலுமிச்சம்பழத்தையும் இஞ்சி எலுமிச்சம்பழ சாறையும் இஞ்சி சாறையும் ச கலந்து சா தேனில் கலந்து சாப்பிட சொல்கிறது, இந்த மாதிரி மெத்தேடு இருக்குது. அதை காட்டிலும் அது பித்தத்தை சமன் செய்யும். ஆனால் பித்தத்தை வெளியேற்றுறதுக்கு ஒரு மெத்தடு என்னன்னா உடனடி அரெஸ்ட்டு. இப்போ யாராவது இப்போ அந்த மாதிரி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு நீங்கள் செய்யுங்க என்ன செய்யணும்னா, இது வந்து விஷம் இல்லை, அதாவது ஒரே ஒரு துளி எருக்கிழம்பால் நான் சாப்பிட்டவேன் அதனால சொல்கிறேன், இல்லாட்டினா நான் சொல்ல மாட்டேன். ஒரே ஒரு துளி ஒரு அதாவது இப்படி ஒடிச்சோம்னா, இப்போ எருக்கலையை ஒடிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் எவ்வளவு வரும்? அதில் ஒரே ஒரு துளி எடுத்துக்கிறோங்க. ஒரு துளி என்ன செய்யுது, எலுமிச்சம்பழத்தை பாதியாக நறுக்கி அதில் ஒரே ஒரு துளியை மட்டும் வச்சுட்டு இந்த ரெண்டு பழத்தையும் ஒன்றா சேர்த்து புளிஞ்ச ச சேர்த்துட்டீங்கன்னா இதில் இதில் அரை துளி இதில் அரை துளி வரும். இதை அப்படியே பனியில் நைட்டு வச்சுருங்க. நைட்டு வச்சுட்டு அதிகாலையில் ஒரு ஆறு மணியாக போல் இதை சப்பி சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்புல உள்ள ஒட்டுமொத்த பித்தத்தை வெளியேற்றிட்டு தான் விடும். நான் சாப்பிட்டவே அதை சொல்கிறேன், நீங்கள் பயன்படுத்துங்க, அவங்களுக்கு கொடுங்க. நூற்றுக்கு நூறு சதவீதம் இது பித்தத்தை பூராத்தையும் அப்படியே வாமிட்டு வரும். அது சரி வரலையா, குப்பையாக உள்ள உடமை நல்ல மேனியாக மாற்றுவது எது? குப்பை மேனி. அந்த குப்பை மேனி ஒரு இருபத்தஞ்சு கிராம் அந்த இலையை பிடுங்கி மிக்சியில் போட்டு அரைச்சி வடிகட்டி அதோட கொஞ்சோண்டு பசும்பாலை ஊற்றி கொடுங்க. நல்லா பாருங்க, பித்தம் வாந்தியாகும். அப்படியே ச என்ன சொல்றது, க அல்வா மாதிரி அப்படியே உடம்புல உள்ள டோட்டல் இது பித்தமும் அப்படியே வெளியில வந்து க கக்கிரும். நான் சாப்பிட்டவே அதனால நான் சொல்றேன். ஏன்னா என்னைக்குமே நம்ம சாப்பிட்டு நம்ம உணர்ந்து நம்மளுக்கு என்ன செய்தோ அதுதான் மற்றவங்களுக்கு செய்யும் அப்படின்ட்டு. டிச்சா அப்படியே குடல்ல உள்ளதை பூராத்தையும் அப்படியே வாமிட்டு வந்துச்சு. தண்ணியை பச்சை தண்ணி மாதிரி வராது, என்ன சொல்றதுன்னு அப்படியே சவ்வு மாதிரி சவ்வு மாதிரி கெட்டியா வந்து விழுகும். அந்த மாதிரி வந்துடுச்சுன்னு வச்சுக்கிறீங்களே, உடம்பு தலையில உள்ள உஷ்ணங்கள் பூரா இறங்கிரும், பித்தம் குறைஞ்சிரும், அந்த அறிவுற்று பேசுறது நிப்பாட்டிக்கிடுவாங்க. இதையும் தாண்டி உணவு பழக்கத்துல இவங்களுக்கு வந்து புடலங்காய் முதல் எதிரி. சாதாரண நாட்கள்ல கூட புடலங்காயை வந்து இந்த மனநிலை பாதிக்கப்பட்டவங்களுக்கு தயவு செய்து கொடுத்துறாதீங்க. ஏன்னா சித்த வைத்தியத்துல ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒவ்வொரு குணம் இருக்கு. அந்த அடிப்படையில புடலங்காய் வந்து பித்தத்தை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால அதை நீங்க சாப்பிட வே அவங்களுக்கு கொடுத்துறாதீங்க. சீரகம் எந்த அளவுக்கு நீங்க இப்ப மனநோய் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு அவங்களுடைய மூளை நரம்பு பலப்படும். ஏன்னா உடலை குளிர்ச்சி பண்ணும். அது மட்டும் இல்ல, யார் யார் மனநிலை பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, இல்ல மருத்துவத்துறையில ப்ரெஷர் இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னாலும் சரி, நூற்றுக்கு நூறு சதவீதம் மனநிலை பாதிக்கப்பட்டவங்களுடைய வயிற்றை ஸ்கேன் பண்ணி பார்த்தோம்னா கண்டிப்பா இதுல ஸ்கேன்ல ஏதாவது ஒரு குறை கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவாங்க இருக்கு அப்படின்ட்டு. இது என்ன செய்யும், இந்த குடல்ல நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடுகள் ஒரு ப வாயுவை உண்டாக்கி அந்த வாயு மூளை நரம்பை பாதிக்கும். அந்த மாதிரி பாதிக்கிறதுனாலதான் இந்த மனநிலை தடுமாற்றங்கள் வருது. ஸோ இதையும் தாண்டி இன்னொன்று, அக்கு பஞ்சர் நான் படிச்சிருக்கேன்ல, அக்கு ப்ரெஷர் படிச்சிருக்கேன்ல, இதுவரை நான் சொல்லலை. இப்போ ஒன்று சொல்றேன். என்னன்னா, நம்ம காலில் உள்ள நரம்புகள் காலில் மருந்து வச்சா தலைக்கு வரும். அது யாருக்காவது தெரியுமா? அதாவது கட்டை விரல்னு வச்சுக்கிறீங்களே, கட்டை விரல்ல நல்லா நீங்க இப்பயே செக் பண்ணி பாருங்க. அதாவது விவண்டாதமா பேசுறவங்க யாராவது இருந்தால், இது உண்மையா பொய்யா கேக்குதா அப்படிங்கிறவங்களுக்கு யாராவது ஒருத்தர் இருந்தா கொஞ்சோண்டு, இது வந்து விஷப்பரிச்சை, இது உங்களுக்காக, அதாவது யார் யார் இது செய்யுமா செய்யாதான்னு ஆராய்ச்சி பண்றாங்கல்ல, அந்த மாதிரி குரூப்புகளுக்கு என்ன செய்யணும், நீங்க மற்றவங்களுக்கு கொடுத்துடாதீங்க. நீங்க கொஞ்சோண்டு மிளகா அப்படிய அப்பி க கட்டை விரல்ல அப்புங்க, ரெண்டு விரலையும் அப்புங்க. மறுநாள் என்ன சாரி கட்டை விரலுக்கு பக்கத்தில் உள்ள விரல்ல வச்சியல்னா மறுநாள் பாருங்க, அல்லது ஒரு மூணு மணி நேரம் கழிச்சு பாருங்க, கண்ணு எரிய ஆரம்பிச்சிடும். இந்த கட்டை விரலுக்கும் பக்கத்தில் உள்ள விரல்ல நீங்க இந்த ரெண்டு விரல், இந்த காலில் ரெண்டு விரல்லையும் நீங்க இந்த மிளகா பொடியை வச்சியல்னா கண்ணு பாதிக்கும். அப்ப இந்த கண் நம்ம நம்ம உடம்புல உள்ள எல்லா நரம்புகளும் ஆர்கன்களும் இந்த காலில் இருக்கு. அப்ப காலில் நம்ம மருந்து தடவும் போது அது நம்மளுடைய தலைக்கு போகும். அந்த அடிப்படையில இந்த கட்டை விரல்ல விளக்கெண்ணெய நல்லா தடவி நல்லா தடவி ஒரு துணியை போட்டு கட்டி, துணியில நனைச்சுன்னு வச்சுக்கிறீங்களே, நனைச்சு சுற்றி விட்டு அது மேலே ஒரு பிளாஸ்டிக் பேப்பரை ஒரு ரப்பர் பேண்டை போட்டு வச்சிட்டீங்கன்னா அந்த எண்ணெய் பூரா என்ன செய்யும், கட்டை விரல் வழியா நம்மளுடைய மூளைக்கு போய் செல்லும். அந்த மாதிரி மூளைக்கு போய் செல்லும் போது இந்த மூளையினுடைய வெக்கை குளிர்ச்சி அடையும். இந்த சூடு மாறி குளிர்ச்சி ஆகும். அப்போ நம்ம உடம்பு, அதாவது காலில் உள்ள நரம்புகள் எல்லாத்துக்குமே நம்ம சூடு பறக்க தேய்ச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உடம்பு பூரா பரவி நல்ல குளிர்ச்சியை உண்டாக்கிரும். இந்த அமாவாசைக்கு பௌர்ணமிக்கு யார் யார் கத்துறாங்களோ, ச சங்கிலியில் செயினில் போட்டு கட்டுற கண்டிஷனில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த மெத்தடை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் கட்டை விரலில் மட்டும் இல்லை, இந்த கால் பூரா நல்லா தடவி பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக க்யூர் ஆகும். அதே மாதிரி இந்த அமாவாசை டயத்தில் யாராவது கத்துறாங்கன்னு தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு முன்னாடி விளக்கெண்ணெயை லேசாக சுட வச்சு ஆற வச்சு அதை உச்சந்தலையில் தடவிட்டீங்கன்னு வச்சுக்கிறீங்களே, தடவிறதா மட்டும் பத்தாது, லைட்டாக மசாஜ் பண்ணி விட்டுறணும். அப்போத்தான் அந்த மூளைக்கு உள்ளக்கு போய் நரம்புகள் செயல்படும். இப்படி மசாஜ் பண்ண பண்ண என்ன செய்யும், மூளை நரம்புகளுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். அப்போ இந்த டென்ஷனாக பேசுறது இது பூரா படிப்படியாக குறைஞ்சிரும். அது மட்டும் இல்லை, நம்மளுடைய உணவு கட்டுப்பாடில் கார உணவுகளை புளி, அதாவது காட்டில் உள்ள புளியும் ஆபத்து, வீட்டில் உள்ள புளியும் ஆபத்து. புளியை எவ்வளோக்கு எவ்வளோ எச்சரிக்கையாக பயன்படுத்துகிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ உடல் நல்லது. ஸோ இந்த உப்பு புளி காரத்தை நம்ம குறைச்சி இந்த மனநிலை பாதிக்கப்பட்டவங்களுக்கு கண்ட்ரோலில் கொண்டுட்டு வந்துட்டா ஆஸ்பத்திரிக்கு போக தேவையில்லை, காலில் செயின் போட்டு கட்ட தேவையில்லை. சரியா? இப்படிப்பட்ட செய்தி உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.